ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிடும். இந்த ஹீமோக்ளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகணும்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை விட வீட்டில் இருக்கிற பொருட்களில் சூப்பராக நிறைய ட இருக்குது, டைம் இருக்குது அப்படிங்கிறத இந்த எட்டு பொருட்களை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும். ஹீமோக்ளோபின் அளவு எப்போ ஒரு மூணு டைம் நாலு டைம் அதிகமாகும்னா, நம்ம சாப்பிட்ற உணவோட கொஞ்சம் இந்த விட்டமின் சி ப்ராடக்ட் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகும் பொழுது மூணு மடங்கு அஞ்சு மடங்கு அந்த இரும்பு சத்து அதிகமாகும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் சொல்கிற பொருட்களோட சேர்த்தி இந்த விட்டமின் சி பொருட்களை சேர்த்திக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. இரும்பு சத்து, அதாவது அயன் கண்டென்ட். மூணு விதமாக இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு இந்த இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு ஏன் தேவை, ரீசன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், என்ன அளவு இருக்கணும், அப்படியே குறைஞ்சிட்டா என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூணாவது விஷயம், சார் இரும்பு சத்து கம்மியாயிட்டா சார் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனால் இந்த மாத்திரை சாப்பிட்ணும், இந்த டானிக் சாப்பிட்ணும், இந்த உணவு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பலாயிரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது சார். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி சார் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளில் இந்த அயன் கண்டென்ட்டை நான் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மூணு விதமான விஷயங்களை இந்த வீடியோவில் சிறப்பாக பார்க்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷனை கொடுக்கும். இது என்னுடைய அனுபவ பதிவு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு இந்த அயன் கண்டென்ட் நமக்கு எதனால் தேவை, இது எதுக்கு அப்படிங்கிற பர்பஸ் ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த பிளட் மூணு டைப் ஆஃப் பிளட் செல்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழில் சொல்கிறேன் பாருங்கள், சிவப்பு ரத்த அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை ரத்த அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, குருதி சிரத்தட்டுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் red blood cell, white blood cell, platelets அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய பர்பஸ் என்ன, இதில் முக்கியமான ரோல் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் பிளட் செல். அதனோட வேலை என்னன்னாங்க, நம்ம சுவாசம் சுவாசிக்கிறோம், நம்ம நுரையீரல் லங்ஸ் பார்த்திங்கன்னா ஆக்சிஜனை இழுக்குது. அந்த ஆக்சிஜனை ஒவ்வொரு செல்லுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு போகும், சத்துக்களை கொடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடும். இந்த வேலையை செய்கிறது இந்த ரெட் பிளட் செல், சிவப்பு ரத்த அணுக்கள். புரியுதுங்களா? இந்த சிவப்பு ரத்த அணுக்கள், இந்த ரெட் பிளட் செல்லு இந்த ரத்தத்தில் அப்படியே ஆக்சிஜனை கொண்டு போயிட்டு சிஓ டூ வெளியில் கொண்டு போகிறதுக்கு முக்கியமான சில புரோட்டீன், அதுக்கு பேர் தான் ஹீமோக்ளோபின். அந்த ஹீமோக்ளோபினுக்கு அயன் அவசியம் தேவை. இப்போ புரியுதுங்களா? ஸோ அயனுங்கிறது கட்டாயம் நம்ம உடம்புக்கு தேவை. ஏன்னா அந்த ரெட் பிளட் செல்லு, அந்த ரத்த அணுக்கள் தான் ஆக்சிஜனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சிஓ டூவை வெளியில் விடுறதுனால அந்த அயன் கண்டென்ட்டுங்கிறது உடம்புக்கு அவசியமான தேவை.
ரெண்டாவது வெள்ளை அணுக்கள், ஒயிட் பிளட் செல். அது என்ன பண்ணுதுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்கு ஒரு தெம்பை கொடுக்கறதுக்காக அது ஒரு ஆக்டிவிட்டேஷன் பண்ணுது. அப்புறம் பிளேட்ஸ். பிளேட்ஸ்னால் என்னென்னாங்க, ரத்தம் உறைதலுக்கு உண்டான செயல்பாடுகளை செய்யுது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெட் பிளட் செல், ரத்த சிவப்பு அணுக்கள் தான் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது. அந்த ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு அந்த ஹீமோகுளோபின், அந்த அயன் கண்டென்ட் அவசியம் நம்ம உடம்புக்கு தேவை. அப்போது இரும்பு இரும்பு சத்தோட முக்கியத்துவம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ரெண்டாவது விஷயம், என்ன அளவு தேவை? இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்களுக்குன்னு ஒரு அளவு இருக்குது, பெண்களுக்குன்னு ஒன்று அளவு இருக்குது. மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்களுக்கு பதிமூணு புள்ளி அஞ்சிலிருந்து பதினேழு புள்ளி அஞ்சு கிராம் பர் டெசிலிட்டர் இந்த ஹீமோகுளோபின் அளவு தேவை அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறாங்க. அதே பெண்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் பர் டெசிலிட்டர் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆண்களுக்கு பதிமூணுக்கு கீழே வந்தால் ஹீமோகுளோபின் அயன் சத்து கம்மியாக இருக்குது. பெண்களுக்கு பன்னெண்டுக்கு கீழே வந்தால் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது. இதே கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட அளவு அதிகமாக தேவை. அது அவங்கவுங்க மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்திங்கன்னா அவங்க என்ன இண்டிகேஷனுங்கிறத டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் ஏன் இது முக்கியத்துவம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்றைக்கி ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னாங்க, பத்து பெண்களில் எட்டுலேருந்து ஒன்பது பெண்களுக்கு இந்த ஹீமோகுளோபின் அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆண்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்களுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் ஆண்களுக்கு இந்த ஹீமோகுளோபின் அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதை வந்து ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் கொண்டு எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. அதுக்கு முன்னால் இந்த ஹீமோகுளோபின், இந்த அயன் கண்டென்ட் கம்மியாச்சுன்னா உடலில் நமக்கு என்னென்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு தலைவலி வருங்க. பர்பஸே இருக்காது, எதுக்காகன்னே தெரியாது, தலைவலி வரும், மயக்கம் வரும், டயர்ட்னஸ்ஸாக இருக்கும், உடல் வலிக்கும், irregular heart beat, heart beat பார்த்திங்கன்னா ஒரு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும், செஸ்ட் பெயின் வரும், ப்ரீத்திங் இஷ்யூ, படிக்கட்டு சும்மா ஒரு ஃப்ளோர் ஏறி வந்திருப்பீங்க, ப்ரீத்திங் இஷ்யூ இருக்கும், வாமிட்டிங் சென்ஸ் இருக்கும், ஆக்சிஜன் ஃப்ளோ ரேட் கம்மியாகும், அதுக்கப்புறம் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், பிளட்டு வந்து நிறைய லாஸ் ஆகும். அதே மாதிரி இந்த kidney, liver, thyroid issue, digestion issue இதெல்லாமே ஏற்படும். அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்த சோகைன்ட்டு. டயர்டாகவே இருப்பீங்க, ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்கும்பாங்க. அனிமியாங்கிற டிசீஸ் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த ஹீமோகுளோபின் கம்மியாகிறதுக்கு. அப்புறம் உடம்பெல்லாம் ரொம்ப ட்ரையாக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகும், நகமெல்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ கிராக் ஆகிட்டே இருக்கும். இத்தனை டிசீஸ் இந்த ஹீமோகுளோபின் குறைவால் ஏற்படும். மெயினாக பார்த்திங்கன்னா இந்த ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்க இருக்கிற நம்ம ராயல் ஆர்கான்ஸ்னு சொல்லுவாங்க, உள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் liver, spleen, heart, lungs, kidney ஒவ்வொன்றும் அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். So major criteria role play பண்ணோம். அதனால் இந்த ஹீமோகுளோபினுங்கிறத நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொஞ்சம் எப்படி நாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். சிறப்பாக பார்க்கலாங்க. ஒரு எட்டு விதமான பொருட்கள் நான் சொல்கிறேங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் ஆகிடும். ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் செயல்படுத்தலாம். எனக்கு தெரிஞ்சு வாழ்நாள் முழுவதும் இதை நீங்கள் ரெகுலர் பேசிஸில் எடுத்துக்கிட்டே இருந்தால் போதும். நம்ம உடல் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்க, இத்தனை டிசீஸ் நமக்கு வராது. என்ன செய்யலாம்? இந்த இடத்துல ஒரு சின்ன மேஜிக் சொல்கிறேங்க. இந்த ஹீமோக்ளோபின் அளவு இன்க்ரீஸ் ஆகணும்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை விட வீட்டில் இருக்கிற பொருட்களில் சூப்பராக நிறைய ட இருக்குது, டைம் இருக்குது அப்படிங்கிறத இந்த எட்டு பொருட்களை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும். ஒரு சின்ன ஒரு சஜஷன் சொல்கிறேங்க. இந்த ஹீமோக்ளோபின் அளவு எப்போ ஒரு மூணு டைம் நாலு டைம் அதிகமாகும்னா, நம்ம சாப்பிட்ற உணவோட கொஞ்சம் இந்த விட்டமின் சி ப்ராடக்ட் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகும் பொழுது மூணு மடங்கு அஞ்சு மடங்கு அந்த இரும்பு சத்து அதிகமாகும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் சொல்கிற பொருட்களோட சேர்த்தி இந்த விட்டமின் சி பொருட்களை சேர்த்திக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், கீரை வகைகள். எந்த கீரை வகைகள் வேணால் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் கீரை வகைகளை சேர்த்திக்குங்க. இந்த கீரை வகைகள் சா சேர்த்தும் போது விட்டமின் சி தக்காளி கொஞ்சம் சேர்த்திக்கிட்டிங்கன்னா மூணு மடங்குலேருந்து நாலு மடங்கு அந்த இரும்பு சத்து நம்ம உடம்புல ரீட்டைன் ஆகும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். கீரைன்னு ஒன்றா பர்டிகுலராக வெந்தய கீரை, வெந்து ப்ளஸ் அயம், அயன்னா அயன் சத்து அதிகமாக உள்ளது வெந்தயக்கீரை. ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற வெந்தயத்தை நம்ம ட்ரேயில் கொஞ்சம் அப்படியே மண் போட்டு வச்சாலும் அந்த கீரை வந்துடும். தாராளமாக வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்துங்க. கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அயன் கண்டென்ட் மூணு மடங்கு நாலு மடங்கு நம்ம உடம்புக்கு இருக்கும். கீரையில் பர்டிகுலராக வெந்தயக்கீரை யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை சூப்பராக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவசி கீரைன்னு சொல்லுவாங்க, தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மூணு இல்லாமல் எந்த கீரை வகைகளும் சிறப்பாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு எள்ளுருண்டை செஞ்சுருப்பாங்க இல்லைங்க, அதை நிறைய சேர்த்திக்குங்க. அது சாப்பிடும் பொழுது ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. ஏன்னா இந்த ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி இருக்கிறதுனால ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு இரும்பு சத்து நம்ம உடம்புல ரீட்டைன் ஆகும். மூணாவது விஷயம், சாம்பார் செய்கிறீங்க, சட்னி செய்கிறீங்க, பொரியல் செய்கிறீங்க, எது வீட்டில் சமைச்சாலும் இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த உணவில் இருக்கிற அந்த காய்கறியில் இருக்கிற சாம்பாரில் இருக்கிற ரசமில் இருக்கிற அந்த இரும்பு சத்தானது பத்து மடங்கு ரீட்டைன் ஆகி நம்ம உடம்புக்கு கொடுக்கும். அதனால தான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இரும்பு சட்டியில் சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது, பயிறு வகைகள். நீங்கள் எந்த பயிறு வகைகள் வேணால் சாப்பிடுங்க. ஆனால் சின்ன ஒரே ஒரு கண்டிஷன், முளை கட்டி சாப்பிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் முளை கட்டி சாப்பிட்டீங்கன்னா நாலு மடங்கு இரும்பு சத்துக்கள் உங்கள் உடம்புல ரீட்டைன் ஆகும். அஞ்சாவதாக முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட்டு விதைகள், சூரியகாந்தி விதைகள், ஆளி விதை, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே ரெண்டு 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 முந்திரி ரெண்டு, பாதாம் ரெண்டு, பிஸ்தா ரெண்டு, வால்நட் ரெண்டு, பேரிச்சம்பழம் ரெண்டு, ப்ளஸ் விதைகள் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஊற போட்டுருங்க. காலையில் பேஸ்ட்டாக பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா நம்மளோட அயன் கண்டென்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் சாப்பிட்டு பாருங்கள். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ். நான்வெஜ்ஜில் பேசிக்காகவே இந்த அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. Mutton liver, chicken liver, meat தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் எண்ணெய் அதிகமாக ஊற்றாமல், தாளிக்காமல் கிரேவியாக நீங்கள் சாப்பிடுங்க. என்வி சாப்பிட்றவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் தாராளமாக சாப்பிட்லாம். இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் ஒருத்தர் சாப்பிட்லாம். அப்புறம் ஃபிஷ்ஷு. ஃபிஷ்ஷில் நிறைய இரும்புச்சத்து இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த ஃபிஷ்ஷில் நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுறதுனால நான் அவாய்ட் பண்ண சொல்லிடுறேன். ஏழாவது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரைக்கு இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை கூட்டு, மஞ்சள் சேர்த்திக்குங்க, மிளகு சேர்த்திக்குங்க, வெங்காயம் சேர்த்திக்குங்க, தக்காளி சேர்த்திக்குங்க, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் அவசியம் எடுத்துக்கங்க. இந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்துறதுனால விட்டமின் சி அதிகமாகிறதுனால நாலு மடங்கு இரும்பு சத்துக்கள் அதிகமாகும். சிறப்பாக சாப்பிட்டு பாருங்கள். கடைசியாக ஒன்றுங்க, சூப்பரானது, எல்லா பெரியவங்களும் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மூணு நாள், ஒரு வாரத்துக்கு அப்புறம் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், ஒரு மூணு பாயிண்ட் ஹீமோகுளோபின் உங்களுக்கு ரைஸ் ஆகிருக்கும். சுண்டக்காய் சுண்டக்காவை லைட்டாக அப்படி கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்துக்குங்க. சும்மா ஃப்ரீயாக இருக்கும் பொழுதெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு சாப்பிட்டு பாருங்கள். மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாயிண்ட் நாலு பாயிண்ட் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகும். இந்த எட்டு வழிமுறைகள் நம்ம வீட்டில் இருக்கிற காஸ்ட் கம்மியான இரும்புச்சத்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டு. தாராளமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டானிக் கொடுக்குறாங்க, மருந்து கொடுக்குறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, பல ஆயிரம் நம்ம செலவு பண்ணுறோம். நான் சொன்னது எல்லாமே சிம்பிளான பொருட்கள். இந்த எட்டு பொருட்களை நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் சாப்பிட்டு நீங்கள் பிளட் டெஸ்ட் ஹீமோகுளோபின் லெவல் பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் மூணுலேருந்து நாலு பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ணும். நான் சொல்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், பாட்டிகள் சொன்ன வைத்திய முறைகள் தான். இதெல்லாம் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த எட்டு ஐட்டத்தில் எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஏதாவது ஒரு மூணு ஐட்டத்தை ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இரும்பு சத்து எப்போவுமே நம்ம உடம்புல ரீட்டைன் ஆகும். ரீட்டைன் ஆகிறதுனால தலைவலி வராது, மயக்கம் வராது, டயர்ட்னஸ்ஸு, அந்த irregular heart beat, chest pain, இந்த thyroid, mind stress, blood purification, vomiting sense, stomach, inner organs, hair fall, அதேமாதிரி ட்ரைனஸ்ஸு, ப்ளஸ் அந்த நகமெல்லாம் பிரேக் ஆகிறது, இந்த மாதிரி எந்த டிசீஸுமே நமக்கு ஏற்படாது. இந்த வீட்டில் இருக்கிற பொருட்களை சாப்பிட்டு இரும்பு சத்தை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.